வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாது வெட்டிப்புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டி. அவங்க பாட்டுக்கு திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு திமுக போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆட்சி அப்படின்னா தவறுகள் நடக்கும். அதே நேரத்துல பாஜக மாதிரி திருத்தி கொள்ளாத ஒரு திருட்டுத்தனமான ஆட்சிலாம் திமுக ஆட்சி கிடையாது. பாஜக பாருங்க, எதையாவது சொன்னா திருத்திக்கிறாங்களா? அப்படியே தான் இருப்பாங்க. ஒரு நபர் கூட ராஜினாமா பண்ண மாட்டாங்க, ஒரு நபர் கூட கட்சியை விட்டு விலக்கப்பட மாட்டாங்க. அதுக்கு பல வருஷம் கழிச்சு பல விதமான விளக்கம் சொல்லிட்டு தப்பிச்சு போயிட்டே இருப்பாங்க. ஆனா திமுக ஆட்சி அப்படி கிடையாது. வந்தாங்க, இந்த 3 வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. ஏகப்பட்ட போராட்டங்கள், நீட் தேர்வு சம்பந்தப்பட்டது, பெட்ரோல் டீசலையும் ஜிஎஸ்டிக்கு கொண்டு வரவில்லை, தேசிய கல்விக் கொள்கைன்னு அவங்க பாட்டுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க, மாற்றம் கிடையாது. அதுக்கு இடையில இந்த கள்ளச்சாராயங்கிற கான்செப்ட் இந்த கள்ளக்குறிச்சி வகையில வந்தது. அந்த வகையில ஒரு 62 பேர் இறந்து விட்ட ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம். உடனே அதுக்கு வந்து திமுக அரசு தான் காட்டு, அவங்க தான் ஊத்தி கொடுத்தாங்க. நம்ம சொன்ன வர பக்கத்துல இருந்து பார்த்தவங்க மாதிரி ஊத்தி கொடுத்தாங்க. மற்றபடி வந்து கஞ்சா எங்கு பார்த்தாலும் தப்பு தப்பு தான். என்ன அதாவது ஊத்தி கொடுத்தாலும் சரி, ஊத்தி கொடுக்காவிட்டாலும் சரி, ஒரு ஆட்சி இருக்குன்னா அதுதான் பொறுப்பு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டை நான் சொல்றேன் நான். அப்புறம் கஞ்சா சம்பந்தப்பட்ட வகை ஏகப்பட்ட அங்கே இங்கே, அது குஜராத்ல இருந்து ஏகப்பட்டது வருது, கட்டுக்கட்டா வருது. பாஜக அரசு கண்டுகொள்வதே கிடையாது. என்ன அது சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இன்னைக்கு போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டு முடிஞ்ச அளவுக்கு பாக்குறாங்க, முடியாத அளவுக்கு வித்து காசை பண்ணிட்டு போயிட்டேங்க. திருப்பூர் மாநகரமே இன்னைக்கு வந்து கஞ்சாவால் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு சூழல், சென்னையும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு சூழல். இதற்கெல்லாம் வந்து திமுக தான் காரணம் அப்படின்னு சொன்னா எங்கிருந்து வருகிறதுங்கிற ஓப்பனா சொல்லிட்டாங்க. குஜராத்ல இருந்து வருது, அது பாஜக ஆளக்கூடிய விஷயம். அங்க நீங்க தடுத்தின்னு இங்கேயா வருது, அங்க கொண்டு வர்றான், திருட்டுத்தனமா உள்ள நுழையிறான். எப்படி அந்த வகையில போலீசார் வந்து கட்டுப்படுத்திடுறாங்க, அதில் மாற்று கருத்து. அதையும் மீறி உள்ள வருது. வந்த உடனே அவன் வடநாட்டுக்காரனை எல்லாம் கட்டுக்கட்டா விற்கிறானுங்க, காசோட போய் அங்க குஜராத்ல பதிங்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு இல்லை, எந்த அளவுக்கு ஏகதேசமாக முடியுமோ அந்த அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி திமுக அரசு கட்டுப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. அது ஒரு விஷயங்க. அது இல்லாம இன்னொன்னு, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு திடீர்னு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு கொலை வழக்கு, அதுக்கும் திமுக தான் காரணம், தலைவர்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. எப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுலாம் பார்த்தாரு. ஆமா, முகஸ்டாலின், ஆமா, கஞ்சா கடத்தினாலும் திமுக தாங்கிறானுங்க, ரவுடிசம் பரவிடுச்சு அப்படிங்கிறானுங்க எதிர்கட்சிகள். மற்றபடி வந்து யாரை வெட்டினாலும் சரி குத்தினாலும் சரி நடந்துகிட்டு தான் இருக்கு. நாடுன்றதா நடந்துட்டு இருக்கு. அதை கட்டுப்படுத்த வேண்டிய ஆளுங்கட்சி, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மற்றபடி வந்து காரணம் என்னும் சொல்லக்கூடியது இல்லையா?
அவர்களுக்குள்ள 1000 நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க. காரணம் இருக்கக்கூடிய சமயத்துல திமுக அரசு மு க ஸ்டாலின் உடனுக்குடனே ஸ்டெப் எடுத்துறாரு, கட்சியை விட்டே நீக்கிறாரு. அதையும் மீறி இந்த எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க, தடாபுடா தெக்கால வழக்கான திமுக தான் காரணம், திமுக தான் காரணம், எடப்பாடியா தான் சொல்றாரு, சீமானா தான் சொல்றாரு, பாமக ராமதாஸா தான் சொல்றாரு, எல்லாம் சொன்னாங்க. விக்கிரவாண்டியில ஊத்திக்கிச்சு சுத்தமா, முடிஞ்சு போச்சா. இப்ப என்னத்த சொல்ல போறான்னு தெரியல, கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதான். இவ்வளவு தூரம் கத்தக்கூடியவங்க, இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய எடப்பாடி அவருடைய 4.5 வருஷம் ஆட்சியில எந்த ஊருக்கு போயிருந்தாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. எந்த அளவுக்கு நீட் தேர்வை பத்தி பேசுறாருல, பாமக அன்புமணி ராமதாஸ் டெல்லிக்கு போய் போராடலாமே, பாஜக சொல்ல நீட் தேர்வை கட் பண்ணுங்க அப்படின்னு இங்கே உட்காந்து அறிக்கை விட்டுதான் உட்காந்துருக்கிறார், டெல்லிக்கு போலாமே. அதே மாதிரி சீமான் அப்படிதான் ஆய் போயின்னு ஏதோ ஒரு பாட்டை பாட வேண்டியது, கரளக்குடி உண்ட கருணாநிதி உல்டா அடிச்சு எவனோ ஒருத்தன் பாடினான்னா அவனுக்கு அறிவு இல்லை, இவருக்கு எங்க அறிவு போச்சுங்கிறது வேணும்ல. இன்னொருத்தவங்க கட்சிக்காரங்க பாடுனாங்க சாட்டை துரைமுருகன், அதை எடுத்து இயம்பக்கூடிய இவர் ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவர் என்பதை மறந்து விட்டேன். இந்த மாதிரிலாம் பலவிதமான குற்றச்சாட்டுகள் சொல்லிக்கிட்டே இருக்கிற சமயத்துல திமுக பார்த்தது உடனே டக்குன்னு பார்த்தேன், என்னடா எவ்வளவு செய்யறோம், குற்றச்சாட்டு வரத்தான் செய்யுங்க, எப்படி இருந்தாலும் சரி. என்ன தெளிவாக ஆண்டவர்கள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. அது மு க ஸ்டாலினா இருக்கட்டும், உண்மையான அந்த கம்யூனிஸ்ட் ஸ்டாலினா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, தெளிவாக ஆள முடியும். ஏதோ குறை இருக்கத்தான் செய்யும். பார்த்தாரு, என்னடா இது என்னதான் செஞ்சாலும் சரி குறை வந்துகிட்டு தான் இருக்கு. ஸ்ட்ராங்கா எடுத்துருவோம் ஸ்டெப் எடுத்து வச்சு போட்டு பார்த்தாரு. சந்தீப் ராயை மாத்தினாரு, போலீஸ் கமிஷனரா போட்டாரு அருணா. ஸ்டார்ட் ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. ஆமா, அவரு ஸ்டார்டிங்லேயே தமிழக அளவுக்கு பார்க்கக்கூடிய சமயத்துல அவருடைய ஒரு 3 கோட்பாடு, இந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மொசேக்கு சொன்னாதிரி போட்டு அவரு 3 கமாண்ட்மெண்ட்ஸை சொன்னார். அதான் நான் வந்துட்டேன், சட்ட ஒழுங்கை பாதுகாப்பேன் அப்படின்ட்டார். அடுத்து குற்றம் நடக்காமல் தடுப்பது எப்படி, அடுத்து குற்றவாளிகளை கைது செய்வேன், அது மாற்ற கருத்தே இல்லை. அதையெல்லாம் விட ரவுடிகளுக்கு அவர்கள் மொழியில் நான் பதிலளிப்பேன். இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்னைக்கு அவர் வந்த உடனே அருண் போலீஸ் கமிஷனர் ஐயா அருண் வந்த உடனே ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாரு, குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், அதை நாங்கள் பார்த்துக்குவோம். குற்றம் நடக்காமல் தடுப்பது எப்படி, அதை நான் ஸ்ட்ராங்கா இருப்பேன். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது எப்படி, அதை நம்ம ஸ்ட்ராங்கா இருப்பேன். இதெல்லாம் ஒரு நார்மல் தான். எல்லா போலீஸாரும் கமிஷனர் ஐயா யார் வந்தாலும் சரி, அது எடுக்கக்கூடிய ஒரு உறுதிமொழி, மற்றபடி சொல்லக்கூடிய ஒரு அறிக்கை தான். ஆனால் போலீஸ் கமிஷனர் ஐயா அருண் சொன்ன மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நுணுக்கமாக கவனிக்கப்பட வேண்டியது சம்பந்தமா ஒரு வீடியோ கூட நாங்க போட்டிருப்போம். எல்லாரும் சொன்னாங்க, ஆனா அருண் சொன்னதுல போலீஸ் கமிஷனர் அருண் ஐயா சொன்னது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, ரவுடிகளுக்கு அவர்கள் மொழியில் நாங்கள் பதிலளிப்போம். சூப்பர், அருமையான அடி. அதன் அடிப்படையில ஃபர்ஸ்ட் டைம் விழுந்துடுச்சு. ஆமா, திருச்சி துறை ரவுடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்கவுண்டர், திமுகவோட ஃபர்ஸ்ட் என்கவுண்டர் சொல்லலாம். புதுக்கோட்டையில வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டு அந்த ஆள் மேல 70 வழக்குகள், 4 கொலை வழக்குகள், மற்றபடி ஏகப்பட்ட எக்ஸட்ரா எக்ஸட்ரா அடுக்கிட்டே போகக்கூடிய ஒரு சூழல். புதுக்கோட்டையில தைல மரக்காட்டுல தங்கி இருக்கிறார். பார்த்தாங்க, அங்க இருக்கக்கூடிய எஸ்ஐ கூப்பிட்டாரு, துரை வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. மிகப்பெரிய ஒரு ரவுடி அவர், திருச்சி ரவுடி அவருக்கு பேரு, Trichy rowdy Durai, A1 A+ அவர். ஏன்னா இவங்க போலீஸ் கமிஷனர் அருண் ஐயா வந்தோடனே A, A+ B சின்னு சொல்லி போட்டு ஒரு 5-6 வகையா பிரிச்சிடுறாரு எல்லாத்தையும். இவர் வந்து ஃபர்ஸ்ட் என்கவுண்டர் பண்ண தமிழக அளவு நான் சொல்றேன், நான் தமிழக அளவு பண்ணக்கூடிய திமுகவுடைய முதல் என்கவுண்டர் என்னன்னா திருச்சி ரவுடி துரை. ஆமா, எஸ்ஐ இப்போ போறாரு. இந்த மாதிரி உன் புதுக்கோட்டையில உன் மேல ஒரு கேஸ்லாம் இருக்குதுப்பா, அது சம்பந்தம் ஆஜராக வரணும்னு கூப்பிடுறாரு. அவர் வரல. உடனே பாக்குறாரு, தைல மரக்காட்டுல ஒட்டி இருக்கிற மாதிரி கேள்விப்படுறாரு. உள்ள போறாங்க. போன உடனே கத்தியில வெட்டுறாரு. யாரு? ரவுடி துரை, எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டரை வெட்டுறாரு. உடனே வந்து அவர் சமாதானமா பேசுறாரு, ஒத்துக்கவில்லை. மீண்டும் வெட்டக்கூடிய சமயத்தில் ஷூட் பண்ணிடுறாரு. முடிஞ்சு, ஃபர்ஸ்ட் முடிஞ்சு என்கவுண்டர். யாரு? திருச்சி ரவி. ஆமா, அவர் மிகப்பெரிய திருச்சி துரை அவர் ஆச்சுங்களா. அது நடந்து முடிஞ்சு ஒரு 2-3 நாள் கழிச்ச உடனே ஆம்ஸ்ட்ராங் வகையில திருவேங்கடம் அவர் தான் வந்து ஆம்ஸ்டாங்கனுடைய கொலை வழக்கு மிக மிக பெரிய ஸ்கெட்ச் போட்டு ஆற்காடு சுரேஷுக்கே கொடுத்தது. அதாவது சிறைச்சாலையில் இருந்த வகையில ஆற்காடு சுரேஷுக்கு ஆம்ஸ்ட்ராங் இது திருவேங்கடத்து ஏகப்பட்ட நெருக்கடி, இது நெருக்கமான பழக்கங்கள். அதன் அடிப்படையில் அங்கேயே பிளான் பண்ணியிருக்கிறாங்க. திருவேங்கடம் வந்து குன்றத்தூர் பெரியார் நகர்ல காமராஜர் தெருவை சேர்ந்தவர். அவர் மேல ஏகப்பட்ட கேசஸ், மிகப்பெரிய குன்றத்தூர் ரவுடி அவர். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஆற்காடு சம்பந்தப்பட்ட சுரேஷ் சொல்றாரு, பொன்னை பாலு அந்த சம்பந்தப்பட்ட வகையில ஆற்காடு சுரேஷை வந்து கொலை பண்ணிடுறாங்க. இதுக்கு காரணம் வந்து ஆம்ஸ்ட்ராங் சொல்லிட்டு பொன்னை பாலு ஆற்காடு சுரேஷோட தம்பி சொல்றாரு. சொன்ன வகையில எல்லாரும் ஸ்கெட்ச் போடுறாங்க. ஸ்கெட்ச் போட்ட வகையில கரெக்டா திருவேங்கடத்திட்ட பொறுப்பை கொடுக்குறாரு. பொன்னை பாலு சம்பந்தப்பட்ட வகையில வர்றாரு. மொத்தம் 8 பேர் ஜொமேட்டோ அப்படிங்கிற ஒரு பேனர்ல வர்றாங்க. எங்க அந்த ஒரு வீடு கட்டக்கூடிய அந்த பெரம்பூர் ஏரியாவுக்கே வர்றாங்க. அது வந்து இது வந்து ஒரு மாசமா ஸ்கெட்சை போட்டு பண்ணிருக்கிறாங்க. பண்ணக்கூடிய சமயத்தை கரெக்டா வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாரு ஆம்ஸ்ட்ராங். அவர் மேல ஏகப்பட்ட கேசஸ் இருக்கு. சில கேசஸ் வந்து விடுதலை செய்யப்பட்டது, அந்த சில கேசஸ் வந்து விடுவிக்கப்பட்டது அப்படின்னு போலீசார் சொல்றாங்க. அவரு சாதாரண ஆள் கிடையாது, அவரும் வந்து ரவுடிசம் பண்ண ஆள் தான். அதான் கத்தி ஒரு வீடு கூட போட்டிருப்பான், கத்தியில எடுத்தவன் கத்தியில தான் சாவான், புத்தியில எடுத்தவன் புத்தியில தான் சாவான். அதன் அடிப்படையில் ஆம்ஸ்ட்ராங் இது ஆற்காடு சுரேஷை வந்து இவர் தான் ஆள் வைத்து கொலை செய்தார், 10 லட்சம் ரூபாய் பணம் பரிமாறப்பட்டது அப்படிங்கிற ஒரு குற்ற அந்த ஒரு விஷயம் வந்து பொன்னை பாலுக்கு போகுது. பாலு போனோம்னா சரி எங்க அண்ணனை நீ கொன்னுட்டா உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்காடு சுரேஷுக்கு போன் அடிச்சே சொல்றார், சட்டத்தின் பிடியில நீ தப்பி இருக்கலாம், பட் என்னுடைய பிடியில் தப்ப முடியாது சொல்லி போட்டு என்ன பண்றாரு, பொன்னை பாலு திட்டம் போடுறாரு. திட்டம் போட்ட பிறகு வீடு கட்டிட்டு இருக்க சமயத்துல ஒரு வாரம் 10 நாளைக்கு மேல வாட்ச் பண்றாங்க. சாயங்கால நேரத்துல கரெக்டா வரக்கூடிய சமயத்துல கரெக்டா ஸ்கெட்சை போட்டு கரெக்டா ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்கிறார்கள். முதலில் வெட்டியது திருவேங்கடம் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ரிப்போர்ட்டு. அதெல்லாம் விட அந்த ஸ்கெட்சு போட்டு பொன்னை பாலுக்கு கொடுத்ததே வந்து திருவேங்கடம் அப்படிங்கிறது கன்ஃபார்மா. அதாவது கொலை கைது செய்யப்பட்ட 11 பேர்ல மெயின் வந்து திருவேங்கடம், அதுல பொன்னை பாலும் ஒரு ஆளு. அவர் தான் ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி. ஸ்கெட்ச் போட்டு மற்றபடி பணமெல்லாம் பரிமாற்றம் செய்யப்பட்டது எல்லாமே வந்து திருவேங்கட அக்கௌண்ட்ல பரிமாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. எல்லாமே ஆள் ஆளுக்கு பிரிச்சுக்கிறாங்க. அப்புறம் ஸ்டெப் எடுத்து கரெக்டா பண்றாங்க. பண்ணக்கூடிய சமயத்துல அதுல மெயின் வந்து திருவேங்கடம். ஆமா, அந்த குரூப்புக்கு அவர் தான் தலைவராக இருந்து ஸ்கெட்சை போட்டு கரெக்டா பண்ணியிருக்கிறாரு. பார்த்தாரு. அது சம்பந்தமா ஏகப்பட்டது போலீசார் விசாரணை பண்ணக்கூடிய சமயத்து எங்கெங்கப்பா நீங்க ஆயுதத்தை மறைச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போக யார திருவேங்கடத்தை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகக்கூடிய சமயத்துல போகக்கூடிய ரெட்டேரி அங்க வரக்கூடிய சமயத்துல வந்து அது ஒரு ஓப்பனா பிளேசஸ். எனக்கு 1க்கு 2க்கு வரும் சொல்லியிருப்பார் போல திருவேங்கடம் ரவுடி. கீழே இறங்கி 1க்கு 2க்கு விட்டுருக்குறாங்க. இவர் உடனே தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிறது போலீசார் தரப்பினுடைய மிகப்பெரிய ஒரு அறிக்கையின் வெளியீடு. தப்பிச்ச உடனே அப்புறம் அங்க இருக்கக்கூடிய 2 போலீஸார் ஆமா விரட்டிட்டு போய் பிடிச்சிருக்காங்க. தப்பிச்சு போயிடுறாரு. போனவர் வந்து மாதவரம் ஆட்டுத்தொட்டி சோன்ஸ் அந்த ரேஞ்சுக்கு போகக்கூடிய சமயத்தை அது அவங்களுடைய ஏரியா பார்க்கக்கூடிய சமயத்தை ஒரு தகர பெரிய டென்ட்டுக்குள்ள உள்ள பூந்துடுறாரு. பூந்த உடனே டக்கு டக்குன்னு சரமாரியா அங்க ஒரு கை துப்பாக்கி ஆல்ரெடி மறைச்சு வச்சிருப்பாங்க போல. இதெல்லாம் திட்டமிட்ட ஒரு விஷயம். அதாவது ரவுடிகள் அப்படிங்கிற கான்செப்ட் எங்கெங்க என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத அங்கங்க பதுக்கி வச்சிருப்பாங்க போல இருக்கு. அங்க பதுக்கி வச்சிருக்கக்கூடிய சமயத்துல பிடிக்க போற சமயத்துல இந்த மாதிரி நடக்குது. உடனே வந்து ஷூட் பண்ணிடுறாரு. டக்கு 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 டக்குன்னு திருவேங்கடம் வந்து போலீஸாரை நோக்கி ஷூட் பண்றாரு. அது ஏகப்பட்ட போலீஸார் தப்பிச்சிடறாங்க. டக்குன்னு அதுல ஒரு போலீஸார் வந்து அப்பா செய்யாதப்பா செய்யாதப்பா அப்படின்ட்டு இருக்கிறாரு, தவறு அப்படின்ட்டு இருக்காரு. அவர் அதையும் மீறி திருவேங்கட ரவுடி அவர் என்ன பண்றாரு, ஷூட் பண்றாரு. அப்புறம் போலீஸார் வந்து நம்ம தமிழக போலீஸார் வந்து சுட்டுறாங்க. இது இரண்டாவது என்கவுண்டர். புரியுதுங்களா? அதாவது வந்து மீண்டும் சொல்லிக்கிறேன், சும்மா இருந்த சங்கே ஊதி கெடுத்தானா ஆண்டிங்கிற கான்செப்ட் தான். எதிர்கட்சிகள் வந்து ஏகப்பட்டது ஆளுங்கட்சி மேல குறை சொல்வது குற்றம் சுமத்தும் என்பதால் சகஜம்தான். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்றாங்களா இல்லையா? இல்ல பாஜகவை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய அளவு உங்களுக்கு யோகியதை இருக்கா? அதிமுகவை பார்த்து கேட்கிறேன், பாமகவை பார்த்து கேட்கிறேன், சீமானை பார்த்து கேட்கிறேன். சீமான் இன்னைக்கு வந்து பேசுறாரு, தமிழீழத்தை பத்தி பேசுறாரு, தேசியத்தை பத்தி, தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறாரு. ஆனா பாஜகவை பத்தி பேசுறாரா? ஒண்ணும் இல்லையே.
அவருடைய குற்றச்சாட்டு என்பது அவருக்குள்ள தமிழக அளவுக்கு தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா ஆண்டு கொண்டிருக்க திராவிட மாடல் ஆட்சி மேல மக்கள் சுமத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் என்பது வெற்றியாக மாறிக்கொண்டிருக்கு. விக்கிரவாண்டி தேர்தல் வரைக்கும் 40க்கு 40 அடிச்சாங்க. சட்டமன்றத்தை 2021 ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இப்ப இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்குல மிகப்பெரிய வெற்றி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மிகப்பெரிய வெற்றி. இதெல்லாம் என்ன இருக்கு? வாயை மூடிக்கொள்ள வேண்டியது. எடப்பாடியாக இருக்கட்டும், பாமக இருக்கட்டும், மற்றபடி சீமானாக எல்லாம் வாயை மூடிக்க வேண்டியதான். அதாவது குற்றம் இருக்க வேண்டியதான். குற்றச்சாட்டு சுமத்த சுமத்த என்ன பண்ண முடியும்? என்னடா நம்ம என்ன செஞ்சுட்டு இருந்தாலும் வந்து இவங்க திரும்ப திரும்ப அதவே சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ணாரு பார்த்தாங்க, போலீஸ் கமிஷனரை வச்சு அருணை மாத்தி விட்டு டக்கு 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 டக்குன்னு. இப்ப தெரிஞ்சுதா திராவிட மாடல் ஆட்சினா என்னன்னு தெரியுதா? இதுதான் இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான். எந்த ஒரு விஷயமா நீட் தேர்வுக்கு இன்னைக்கு வரைக்கும் திமுக பின்வாங்கவில்லை. ஆமா, ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட வகையில பெட்ரோல் டீசல் ஜிஎஸ்டி வேணும் சொல்லப்படுறத இன்னைக்கு திமுக சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கள் சொன்ன அந்த கோட்பாட்டில் திமுக இன்றைக்கு வரைக்கும் நழுவவே இல்லை அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், பாமக எந்த அளவுக்கு நழுவி இன்னைக்கு சாக்கடையில் விழுந்து விட்டது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சா இல்லையா? இன்னைக்கு சொல்றாரு, அங்கிருந்து ஒரு குரல் வருது, ஆமா மக்கள் விக்கிரவாண்டிய மக்கள் தவறான முடிவை எடுத்து விட்டார்கள் அப்படிங்கிறாங்க. அதே பாமக ராமதாஸ் அறிக்கை விடுறார், நாங்க எந்த அளவுக்கு வெற்றி பெற்றோம் அந்த அளவுக்கு அது எங்களுடைய வெற்றி அப்படிங்கிறாரு. மக்கள் தீர்ப்பு, மக்களுடைய தீர்ப்புக்கு தலை வணங்கிதான் ஆகணும். தான் இயற்கையின் தீர்ப்பு இது. ஆமா, ஒரு அரசின் தீர்ப்பு. என்கவுண்டர் என்பது அவங்க அவங்க சம்பந்தப்பட்டவங்க. இன்னைக்கு பாருங்க, மக்கள் வந்து நிம்மதியா இருக்கலாம். அதாவது மக்களும் ஒரு முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்க தெரியுங்களா? என்னடா அது இப்படி நடந்து போச்சு அப்படின்னு போட்டு திமுக மேல மிகப்பெரிய பிரம்மாண்டமான குற்றச்சாட்டை சுமத்திட்டு இருந்தாங்க. இதான் சாக்கு சொல்லி எதிர்கட்சிகளும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப என்னாச்சு, மக்கள் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க, எதிர்கட்சிகள் சொல்றதெல்லாம் உண்மைன்னு சொல்லி நினைக்க ஆரம்பிச்சாங்க மக்கள். முடிஞ்சு போச்சா? இப்ப என்னாச்சு, திருச்சியில ஒரு என்கவுண்டர், இங்க சென்னையில ஒரு என்கவுண்டர். இப்ப என்ன பேச முடியும்? அவ்வளவு. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இதுதான் திராவிட மாடல் ஆட்சிங்கிறது. இன்னைக்கு வந்து எல்லார் வாயுமே வந்து திமுக அரசு மூடி விட்டது அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. அதனால வந்து இந்த என்கவுண்டரை பொறுத்த வரைக்கும், இந்த ரெண்டு என்கவுண்டரை பொறுத்தவரை தமிழகத்துல கட்டாயமாக வந்து இது எதிர்கட்சியுடைய வாயை மூடுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட விஷயம் என்றாலுமே கூட மக்கள் இன்னைக்கு அமைதி ஆயிட்டாங்க. அதை விடுங்க, எதிர்கட்சியில இன்னைக்கு கத்துவாங்க, நாளைக்கு ஒரு பெட்டி கொடுத்தா மாறிக்குவாங்க, அதை விட்டுருங்க. மக்கள் நிம்மதியாகி விட்டாங்க. ஒரே வார்த்தை, மக்களுக்கு வந்து நிம்மதி. அப்பா பரவாயில்லப்பா, ஆண்டு கொண்டிருக்க திராவிட மாடல் ஆட்சி ஏதோ ஒரு வகையில ஸ்ட்ராங்காவே இருக்கிறாங்கப்பா. இப்போ இந்த என்கவுண்டர்லால வந்து என்ன பேர் வந்துருச்சுன்னா மக்கள் மத்தியில பரவாயில்ல, அப்ப ஓட்டு போட்டோம், ஏதோ ஒரு வகையில குறைகள் இருந்தாலும் மற்ற வகையில அடுத்த ஸ்டெப் ஸ்ட்ராங்கா எடுத்துடுறாங்க திமுக அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இன்னைக்கு வரப்பிரசாதம், வரவேற்பா போயிட்டு இருக்கு. ஜெயலலிதா அம்மையார் கூட எடுத்த விஷயம்தான். ஜெயலலிதா அம்மையார் சம்பந்தப்பட்ட வகையில் ஏகப்பட்டவர்கள் அன்னைக்கு குற்றச்சாட்டு சுமத்துனாங்க, தட்டு தட்டு தட்டுனாங்க. ஜெயலலிதா அம்மையார் ஸ்ட்ராங்கா ஆயிட்டாங்க, புரியுதுங்களா? ஓப்பனா அது மாதிரிதான் இன்னைக்கும் திமுக அரசு செஞ்சிருக்கிறது. இது வகையில வந்து மக்களுக்கு நிம்மதி, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.